நான் தாண்டவமூர்த்தி சார். இப்போ கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பாக நியமன உறுப்பினர்கள் பார்லிமெண்ட்ல தேர்ந்தெடுத்தாங்க. அதில் விஜயசாந்தி ஒரு அம்மையார், அவங்க ரெக்கமெண்ட் பண்ணிட்டாங்க. ஆனா அவங்க வந்து ஃபோர்கோ பண்ணிட்டாங்க. என்ன காரணம்னு கேட்டா, நான் தெலுங்கானா மக்களுக்காக தனி நான் மாநிலமாக பிரிக்கிறதுக்காக நான் பாடுபடுவேன், அதனால வந்து இது வேறுபாடும் டிஸ்கிரிமினேஷன் வருதுக்காக நான் வேணான்னு விலகிட்டேன்றாங்க சார். சுதந்திர இந்தியா அடைகின்ற சமயத்துல சுமார் 3% மக்கள் தான் முஸ்லீம் மக்கள் இருந்தாங்க. இப்ப வந்து அது வந்து 22க்கு இணையா போயிட்டு இருக்காங்க, 22% இணையா வந்துட்டு இருக்க வளர்ந்துட்டு இருக்காங்க.
எவ்வளவு சுதந்திர அடைமை எவ்வளவு இருந்தாங்க?
3% சார், 3% சார்.
3%. அதுக்கு ஆதாரம் என்ன?
இல்ல சார், அரசாங்கம் அளிக்கப்பட்ட சார் 3% சார்.
3%க்கு இல்ல, ஆதாரம் கிடையாது.
ஆனா இப்ப 22% வளர்ந்திருக்காங்க சார்.
3%க்கு ஆதாரமே கிடையாது.
ஆனா காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த திருமணங்கள் அது வளர்ச்சியை காட்டுது சார். இதே நிலை வந்து நாளைக்கு வந்து இந்தியாவில் முஸ்லீம் வந்து தனி நாடு கேட்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும், தனி நாடு ஏற்படும் என்ற வாய்ப்பு இருக்கு சார். அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டு நாம் we are all Indian, நாம் அனைவரும் இந்தியர்கள், சமூகம் வேறுபட்டிருந்தாலும் நாம் இந்தியராக வாழ்வோம் என்பதற்காக இந்த பொது சிவில் சட்டத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு தாழ்வான வேண்டுகோள்.
சரி
It is my appeal sir.
சரி சரி.
நீங்க it is my appeal. இப்ப எங்க ஊர் கூடுவாஞ்சேரி சார். அந்த கிராமத்துல பாத்தீங்கன்னா முதல் முதல்ல எங்க அப்பா ஃபாதர் வந்து பிரசிடண்டா இருந்தாருங்க. அப்ப எண்ணிக்கை பார்க்கிற சமயத்துல ஒரு 300 மக்கள் தான் முஸ்லீம் மக்கள் இருந்தாங்க. இன்னைக்கு சுமார் வந்து 4500 மக்கள் வந்து முஸ்லீம் மக்கள் இருக்கக்கூடியவர்கள். நிர்ணயம் செய்யக்கூடிய யார் தலைவர் என்று நிர்ணயம் செய்யறதுக்கு deciding factor they are the only persons, அவங்க தான் இருக்காங்க. அவங்க என்ன ஜமாத்துல என்ன சொல்றாங்க, ஏன் இந்த வாட்டி நம்ம தலைவரா நம்ம மக்கள் நிக்க வச்சு நம்ம ஏன் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பிரிவினைகள் வருதுங்க. அந்த பிரிவினைகள்லாம் போகிறதுக்கு ஒட்டுமொத்த ஒரு நாட்டுல ஏன் இந்த பிரிவினை வரணும்? ஒரு புது ஒரு சிவில் சட்டம் வந்து, பொது சிவில் சட்டம் வந்ததுன்னா எல்லாரும் நாம எல்லாம் இந்த இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா உங்களுடைய முஸ்லிம் ஜமாத்துக்கள்ல குருமார்கள்னா ரொம்ப பேர் இல்லை சார். இப்ப சங்கராச்சாரியர் இருக்காரு, இது மாதிரி தமிழ்நாட்டிலும் சரி வடமாநிலங்களும் சரி எக்கச்சக்கமான குருமார்கள்லாம் இருக்காங்க. ஆனா உங்களுடைய சமூகத்துல வந்து குருமார்கள் எண்ணிக்கை குறைவா இருக்கிறதால குற்றங்கள் புரிவர்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்குன்னு என்று என்னோட தாழ்வான வேண்டுகோள் சார். இந்த குற்றங்கள் வந்து பாத்தீங்கன்னா சார், பேப்பரோட பாத்தீங்கன்னா ஒரு எக்கச்சக்கமான முஸ்லீம் பேர் வருகிற சமயத்தில் எனக்கு மன ஒரு வருத்தமா தான் இருக்குங்க.
சரி சரி சரி
ஏன் இதுனா இந்த குறைகள்லாம் தீர்ப்பதற்கு இந்த குருமார்களுடைய வழிபாடுகள் வந்து அல்லது சொல்லுகின்ற முறைகள் வந்து அதிகமா வரக்கூடாதா?
சரி
அதுக்கு என்ன நீங்க அணுகுமுறைகள் செய்ய போறீங்க? எனக்கு தாழ்வான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
சரி. ஐயாவுடைய கேள்வி என்னன்னா, 2-3 கேள்வி கேட்டிருக்காங்க, எல்லாமே விளக்கப்பட வேண்டிய தேவையான கேள்விகள் தான். அது அவங்க என்ன பாயிண்ட் வைக்கிறாங்கன்னு கேட்டா, அதாவது பல திருமணங்கள் செய்கிற காரணத்தினால முஸ்லீம்கள் எண்ணிக்கை வந்து அதிகமாகுது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு புள்ளி விவரம் ஒண்ணு சொன்னாங்க, ஒரு தர்க்க ரீதியாகவும் அது சொல்றாங்க. நிறைய கல்யாணம், ஒரு பொண்டாட்டிக்கு ஒரு புள்ள பிறந்தா நாலு பொண்டாட்டி நாலு புள்ள தானே பிறக்கும், அந்த கணக்குப்படி பார்த்தாலும் அதிகமா தான் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து நான் மூன்று விதமான பதில்களை, மூன்று விளக்கங்களை உங்களுக்கு தர கடமைப்பட்டிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் மேட்டர் என்னன்னு கேட்டா, குழந்தைகள் எண்ணிக்கையை, மக்கள் தொகை எண்ணிக்கையை தீர்மானிக்கிறது வந்து ஆண்களா பெண்களான்னு பாத்தீங்கன்னா பெண்கள் தான் தீர்மானிக்கிறாங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்கிறணும். ஒரு ஆண் மகன் வந்து ஒரு தடவை ஒரு பெண்ணோட வந்து உறவு கொண்டானேயானால் அந்த ஒரு தடவை உறவு கொள்வதன் மூலமாக வெளிப்படுகிற விந்து துளியிலிருந்து லட்சக்கணக்கான உயிரினங்களை வந்து உருவாக்க முடியும். லட்சக்கணக்கான உயிரினங்கள் இருக்குது. அந்த லட்சக்கணக்கான உயிரணுக்கள்ல, உயிரினம் உயிரணுக்கள்ல போட்டி போட்டுக்கொண்டு ஒரே ஒரு உயிரணு நீந்தி சென்று அந்த பெண்ணுடைய சினை முட்டையோடு இணையும் பொழுது அது குழந்தையா உருவாகுது. லட்சோப லட்சம் உயிரணுக்கள் வந்து ஒண்ணுமில்லாம போயிடுது. அப்ப ஒரு மனிதனுக்கு எனக்கு வந்து ஒரு தடவை உறவு கொள்ளும் பொழுது ஒரு 30 லட்சம் பிள்ளையை பெறுவதற்கான அளவுக்கு நான் சக்தியை வெளிப்படுத்துறேன், நீங்க வெளிப்படுத்துறீங்க. ஆனா அதை தீர்மானிக்கிறது யார் கையில இருக்குன்னு கேட்டா பொம்பளை கையில தான் இருக்குது இல்லையா? ஒண்ணுதான் கணக்குதா, அவ ஒண்ணுதான், அந்த சினை முட்டை ஒண்ணுதான் ஏத்துக்கிறதுங்கிறதுனாலதான் தீர்மானிக்கப்படுது. இப்ப நான் எடுத்துக்கிறோமே, ஒருத்தன் நாலு மனைவிய, நாலு பொம்பளை தான் இருக்கிறாங்க ஒரு ஊர்ல. ஒரு ஊர்ல இருக்கிற நாலு பொம்பளை நாலு ஆம்பளை வச்சுக்கிருவோம். இந்த ஒரு ஆம்பளை அந்த நாலு பொம்பளையும் கல்யாணம் பண்றான். எத்தனை புள்ள பிறக்குமோ? இந்த நாலு ஆம்பளையும் ஆளுக்கு ஒரு பொம்பளைய கல்யாணம் பண்ணா அத்தனை புள்ள தான் பிறக்கும். பொம்பளைய வந்து இவன் ரெண்டு கல்யாணம் பண்ணாட்டி அந்த பொம்பளை இன்னொருத்த கல்யாணம் பண்ணிட்டு போறான். அதாவது பெண்கள் தான் எண்ணிக்கை தீர்மானிக்கிறாங்க. லாஜிக் படி நீங்க எடுத்துக்கொண்டாலும், நான் ஒரு 4 கல்யாணம் பண்றேன், சரி 4 பண்ணல 1 பண்ணிட்டேன், அந்த 3 பேரும் கல்யாணம் இல்லாம இருந்திருப்பாங்களா? அந்த 3 பேரை இன்னொரு 3 பேர் கல்யாணம் பண்ணுவான். சேம் ரிசல்ட் தானே, சேம் ரிசல்ட் தானேங்க. நானே 4 பொண்டாட்டியை கட்டினா எத்தனை புள்ளையோ, 4 புருஷன் 4 பொண்டாட்டியை கட்டினாலும் சேம் ரிசல்ட் தான் வருமே தவிர, இது கேட்கறதுக்கு நல்லா இருக்குமே தவிர பிராக்டிக்கல் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா கண்டிப்பா பலதார மனத்தினால நம்பர் கூடவே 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 கூடாது. இதுதான் தத்துவம், இதான் கணக்கு, கால்குலேஷன் வந்து நீங்க பாத்துக்கிற வேண்டியது. இது ஒரு மேட்ரு. அடுத்தது வந்து இந்த சென்சஸ் எடுத்திருக்கிறாங்க. நீங்க சொன்னீங்கல்ல 3% இருந்தாங்க முஸ்லீம்கள், இப்ப வந்து 28% ஆயிட்டாங்கன்னு சொல்றீங்க. 28% அரசாங்கம் ஒத்துக்கிறவே இல்லை. இப்ப என்ன கணக்குன்னு கேட்டா 1961 வருஷத்துல வந்து ஒரு சென்சஸ் எடுக்கப்படுது. இது நீங்களும் நானும் எடுத்த சென்சஸ் இல்ல, இந்திய அரசாங்கம் எடுத்த ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அந்த 1961 எடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்புல இந்துக்களுடைய எண்ணிக்கை வந்து 36.6 கோடி, 36.5 கோடின்னு வைங்களேன்.
36.6 கோடி பேர் எவ்வளவு? யாரு? இந்துக்களுடைய எண்ணிக்கை, அரசாங்க கணக்கு. எப்ப? 1961ல. முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை அந்த டேட்ல எவ்வளவு கேட்டா 4.6 கோடி. இது என்ன சதவீதம்? என்ன சதவீதம் வருதுங்க? 4.6 36.6க்கு மத்தியில 11% வருது. சரி, அதுக்கு அடுத்து வந்து 61ல இருந்து ஒரு 30 வருஷம் கழிச்சு ஒரு சென்சஸ வச்சு இது சொல்ல இயலாது தானே. ஆனா வளர்ந்திருக்கா வளரலையாங்கும் போது ரெண்டு வேணும். ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு வச்சுக்கிட்டு சொல்லவே முடியாது. இன்னொரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு வச்சுதான் இடைவெளியில பெருகி இருக்கா இல்லையான்னு பார்க்க முடியும். 61க்கு அப்புறம் 1991, இது நான் சொல்ற ரெக்கார்ட். நான் சொல்வது இந்திய அரசாங்கத்தினுடைய சென்சஸ் ரெக்கார்டு. இது 3% இருந்தாங்கிறது இல்ல. நாங்க 61ல எடுத்த கணக்கிலேயே நாங்க 11 இருந்தமே தவிர 3% இருக்கவில்லை. இருந்து விட்டு இப்ப நாங்க அதிகரிக்கவில்லை. 1991ல ஒரு சென்சஸ் எடுக்கிறாங்க. 61க்கும் 91க்கும் 30 வருஷ இடைவெளி இருக்கிறது. அப்ப எவ்வளவு மக்கள் கேட்டா இந்துக்களுடைய எண்ணிக்கை வந்து 67.2 கோடி. ரெண்ட விட்டுருங்க, 67 கோடி. எவ்வளவு பேர் இருந்தாங்க இந்துக்கள்? வந்து 36 கோடியா இருந்தவங்க 67 கோடியா இருக்கிறாங்க. சரியா போச்சா? ஏறக்குறைய டபுள். முஸ்லிம்கள் வந்து 9.5 கோடி, அதே மாதிரி டபுள். 4.5 இருந்தவங்க என்ன இருக்கிறாங்க? 9 இருக்கிறாங்க. அப்ப சமமா தானே ஆகிட்டு இருக்கிறோம். இந்துக்கள் டபுளா பெருகின மாதிரியே முஸ்லீம்களும் டபுளா பெருகி இருக்கிறோம். வழங்குதா? அதனால வந்து சரி சரி, இந்தியாவுடைய கணக்கு பிரகாரமாவது 28ன்னு சொல்றாங்களா? நீங்க 28% இன்னைக்கு வளர்ந்திருக்குன்னு சொல்றோமே, இவ்வளவு தெளிவா வந்த பிறகு கூட இந்திய அரசாங்கம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்குன்னு கேட்டா முஸ்லீம்கள் வந்து 11% தான் இருக்கிறீங்க இந்தியாவுல சொல்லிட்டு இருக்கு. 12.8 தான் நாங்க இருக்கிறோம்னு அரசாங்கம் சொல்லுது இந்தியாவுல. தமிழ்நாட்டுல வந்து 5.7 இருக்கிறதாக இந்தியா தமிழ்நாட்டு புள்ளிவிவரம் சொல்லுகிறது. தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லுது நாங்க வந்து 6% இருக்கோம்னு சொல்லி, இந்திய அரசாங்கம் சொல்லுது 13%, 12.8 13% இருக்கும்னு சொல்லுது. ஆனா உண்மையில் நாங்க 20 இருக்கலாம், வேணா இருக்கலாம். இதை நீங்க கவனிச்சுக்கிறேன்னு எண்ணிக்கையில வந்து ஈக்குவலா தான் இருக்குது. 4 பொண்டாட்டி கட்டனோட வச்சுக்கிறோம் ஒரு முஸ்லீமும், நீங்க சொன்ன வாதத்துக்கு வச்சுக்கிறோம். அப்ப அந்த மாதிரி 4 மடங்கு ஆவ காணாம 4.5 இருந்தது 30 வருஷத்துல 9.5 தான் ஆயிருக்குது. 36 இருந்தது 67 இருக்கிறது. அதுல வந்து இன்னொன்னு நீங்க கவனிக்கணும், இந்த மதம் மாறி வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை ஒண்ணு தனியா அதுல இருக்குது, அதை வழங்கணும். முஸ்லீம்களா இருப்பவர்களோ கிறிஸ்தவர்களா இருப்பவர்களோ இந்து மதத்துக்கு மாற முடியாது.
மாறினால் அவங்க எந்த ஜாதியில சேர்ப்பாங்க? எப்ப இந்து மதத்துல சேர்ப்பதற்கு என்று ஒரு வழிமுறையும் கிடையாது. இந்து மதத்துல சேர்க்கிறாருந்தா என்னை ஐயர்ல சேர்த்துக்கலாம்னு ஒருத்தர் கேட்பாரு, இல்ல என்னை வந்து தேவர்ல சேர்த்துக்கலாம்னு கேட்டுருவாரு. அதனால அதற்கான அந்த அந்த வாசல் வந்து அடைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் முஸ்லிம்களாக கிறிஸ்தவர்களாக மாறுறாங்க பாருங்க, அவங்கள விரும்பி அப்படி வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை சேரும் பொழுதும் கூட முஸ்லிம்கள் அதிகமாக காணலாம். அதுல நிறைய பேர் வர்றாங்க, நிறைய பேர் வந்துகிட்டு இருக்காங்க, இஸ்லாத்துக்கு வந்து கொண்டே இருக்கிறார்கள். அதனால நாங்க எவ்வளவு இருக்கணும்னு கேட்டா, இந்த 4 மனைவிங்கிறதுனால ஒரு 4 மடங்கு பெருகி இருக்கணும். 4.5 இருந்தோமா 4 மடங்கு பெருகிருங்க. 4.5 4 மடங்குன்னா எவ்வளவு ஆச்சு? 18 ஆச்சா? 18 கோடி ஆயிருக்கணும். 18 கோடி ஆயிருக்கணும் 91ல. பிளஸ் இஸ்லாத்துக்கு சேர்றாங்க பாருங்க, அதையெல்லாம் சேர்த்து வச்சு பார்த்தா ஒரு 20 கோடி இருந்திருக்கணும் 1991ல. 1991ல நாங்க அப்படி இருக்கவில்லை. அதனால நீங்க தத்துவ ரீதியா பார்த்தாலும் பல பெண்களை மணக்கிறதுனால மக்கள் தொகை கூடாது ஒண்ணு. புள்ளி விவரப்படி பார்த்தாலும் நீங்க சொன்னபடி 3% இருந்து நாங்க 28க்கு வரவே இல்லை. நாங்க அன்னைக்கு எப்படி இருந்தோமோ அப்படியே தான் இருந்திருக்கிறோம். அதுல கூடவே ஒரு பெர்சன்ட் கூடவே இல்லை. அப்ப அதிகமாகிறார்கள். இது வந்து நான் சொன்னா நீங்க ஏத்துக்கிற தேவையில்லை. இது இந்திய அரசாங்கம் 61ல சென்சஸ் எடுத்தது உங்களுக்கு தெரியும், 91ல எடுத்தது தெரியும், அடுத்து 2001ல எடுத்தது வரவில்லை, இன்னும் முழுமைப்படுத்தப்படவில்லை. 2001ல ஆரம்பித்து அறகுறையாக அந்த பணியை வந்து நினைஞ்சிருக்கிறாங்க. திருப்பதி மூட்டை மாதிரி பாதியில போட்டு வச்சுக்கிறாங்க. அறிக்கை வரல, இல்ல எடுக்கவும் இல்லை, நிறைய தெருக்களுக்கு வரல, முழுமையாக எடுக்கப்படவில்லை. நிறைய அதிருப்தி, நிறைய ஆட்சேபனை எல்லாம் வந்ததுனால அது வெளியிடப்படவில்லை. வெளியிடப்பட்டாலும் நீங்க சொல்ற ரிசல்ட் இருக்காது. இதுக்கு ஈக்குவலா தான் வந்துகிட்டு இருக்குமே தவிர எல்லாம் சமமா அதிகமாகிட்டு இருக்கும். இந்துக்கள் எந்த அளவுக்கு அதிகமாகறாங்களோ அதே அளவுக்கு தான் நினைஞ்சிருக்கிறோம், அதிகமாகிட்டு இருக்கிறோம். அதை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து இந்துக்களே அதிகமா இருக்கிற மாநிலத்துல இந்துக்கள் தான் அதிகமாவாங்க என்ன சொல்றேன் ஒரு கணக்குக்கு. கிறிஸ்தவர்களே அதிகமா இருந்தாங்கன்னு சொன்னா அவங்க அதிகமாவாங்க. ஆவரேஜ் நம்ம கணக்கு என்னன்னா டோட்டல் சென்சஸ் பார்க்கணும். பொதுவாகவே அவங்க யார் அதிகமா இருக்கலாம் அவங்க தான் அதிகமா பெருகுவாங்க. ஒரு ஊர்ல காயல்பட்டத்துல யார் அதிகமாவான்னு கேட்டா யார் அதிகமாவா? முஸ்லீம் தான். ஏன்னா முஸ்லீம் தான் எல்லாரும் இருக்கிறாங்க, முஸ்லீம் தான் அதிகமாவாங்க. ஒரு இந்து ஆகலன்னா இந்து இல்ல ஆவல. மேலப்பாளையத்துல இந்துவே வரலன்னா இந்து இல்லாத ஊர்ல இந்து எப்படி அதிகமாவாரு? முஸ்லீம் இல்லாத ஊர்ல ஆக மாட்டாரு. அதனால அருணாச்சலத்தை விட்டுருவோம். டோட்டல் சென்சஸ் எடுப்போம், அருணாச்சலத்தை விட்டுருங்க. டோட்டலான சென்சஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா இந்திய அரசாங்கம் 61க்கும் 91க்கும் மத்தியில உள்ள சென்சஸ்ல வந்து எதுவும் கூடல. இது ஒரு மேட்ரு. ரெண்டு. அடுத்து அவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, இந்த மாதிரி முஸ்லீம்கள் அதிகமாகிக்கிட்டு 300 பேர் தான் இருந்தாங்க ஒரு ஊர்ல. எந்த ஊருங்க அது?
கூடுவாஞ்சேரியில இருந்தாங்க 300 பேர் இருந்தவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா இப்ப அதிகமா போய் அவங்க தீர்மானிக்கிற சக்தி ஆயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்க சமுதாயத்துக்குன்ற ஒரு வழிமுறை இருக்கு. என்ன வழிமுறைன்னு கேட்டா, இவங்களுக்கு வந்து விவசாயம் பண்ண மாட்டாங்க, அரசாங்க வேலைக்கு போக மாட்டாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னன்னு கேட்டா வேற வியாபாரம் தான் தெரியும். ஒரு ஊர்ல போய் ஒருத்தவன், நான் போய் ஒரு கூடுவாஞ்சேரிக்கு வந்தேன்னு வைங்களேன், நான் என்ன செய்வேன்டா, எங்க அண்ணனை கூட்டி கொண்டாந்து நான் மளிகை கடை வைப்பேன். எங்க நல்ல ஊரா இருக்குன்னு எங்க அண்ணனை கூட வேணா பெட்டி கடை வைக்க சொல்லுவேன், என் மருமகனை கூட டீ கடை வைக்க சொல்லுவேன். எல்லாம் வந்து ஏறி பெருகுவாங்களே தவிர இங்க பெருகுனாங்க குறைஞ்சுதான் பெருகுது. கூடுவாஞ்சேரியில வந்து இறங்குனாங்கன்னா நீங்க போய் விசாரிச்சு பாருங்க. இல்ல கூடுவாஞ்சேரி 350 பேரும் 10,000 எப்படி அதான் சொல்றேன். அதாவது அதுதான் சொல்ல வர்றேன், ஒருத்தர் தான் வருவோம், ஒருத்தர் தான் வருவோம். என்ன செய்வோம்னு கேட்டா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல உள்ள பெரும்பாலான மளிகை கடை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அம்மா பட்டணம்ங்கிற ஊரை சேர்ந்தவங்களா இருப்பாங்க பல ஊர்கள்ல. அவங்க அங்க 10 10 பேரா போய் ஒருத்தமே உட்கார்ந்தான்னு வைங்களேன், மாமா மச்சான் அண்ணன் தமிழ் கூட்டிட்டு போய், ஏன்னா எங்களுக்கு வேற ஒண்ணும் தெரியாது, எங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்காது, நாங்க ஐஏஎஸ்ஆ போக முடியாது, ஐபிஎஸ்ஆ போக முடியாது. நீங்க சொன்னபடி 28% இருக்கக்கூடிய நாங்க அரசாங்க வேலையில 2% கூட இல்ல. ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் கிடையாது, 2% கூட நாங்க அரசாங்க வேலையில இல்ல. இப்ப நாங்க என்ன பண்றோம்னு கேட்டா, பெட்டி கடையோ டீ கடையோ தள்ளு வண்டியில சுண்டல் விற்கிறதோ கடலை விற்கிறதோ முறுக்கு விற்கிறதோ என்னத்தையாச்சும் இதுதான் நாங்க கடையில போய் சம்பளத்துக்கு இருப்போம். எங்களுக்கு தெரிஞ்ச இல்ல வெளிநாட்டுக்கு போவோம். இப்படிதான் பிறகு நாங்களே தவிர, நீங்க வேணா ஒரு ஆய்வு செய்யுங்க, அந்த 300 பேரும் புள்ள குட்டிகளை பெத்து அதனால் மல்டிப்ளை ஆனாங்கன்னு நீங்க சொல்லணும். அப்படி நீங்க சொல்ல இயலாது. நீங்க பார்த்து வந்து ஏறி இருக்கும். அதாவது எங்க வளமா இருக்கிறதோ தொழில் செய்ய முடியுமோ அதை நோக்கி நாங்க எங்களுடைய சுபாவம் என்ன தெரியுமா, இந்த இருக்கிற வீடு சொந்தம் பந்தம் எல்லாம் டக்குன்னு உதறக்கூடிய சுபாவம் முஸ்லீம்களுக்கு இருக்கிறது. பிறந்த மண்ணு ஊருடைய பிடிச்சிட்டு இருக்க மாட்டோம். எங்க ஊர்ல இருந்து எத்தனை பேர் இந்த சென்னைக்கு வந்தாங்க, அதுக்கு பிறகு ஊருக்கு போக மாட்டாங்க. எங்க சொந்த ஊர்ல இருந்த இந்த சென்னையில் வந்து MRM Abdul Rahim பெரிய எழுத்தாளர் இருந்தாரு, என்னுடைய சொந்த ஊருக்காரரு. அவர் தொண்டி பக்கமே வந்தது இல்லை, அதுக்கப்புறம் வந்தார் அவ்வளவுதான், இதை மெட்ராஸை ஊராக்கிட்டாரு. அதே மாதிரி அப்துல் கரீம் பெரிய சீனியர் லாயர் இருந்தாரு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அவர் எங்க ஊருக்காரர் தான், வந்தா அவ்வளவுதான். தொண்டியில மாமா யாருமே இருக்க மாட்டாங்க, ஊரை பத்தி மறந்துடுவாங்க. அப்படி இது தொண்டி மக்களுக்கு மட்டும் உள்ளது இல்ல, எங்க ஊர் எங்க முஸ்லீம் சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கிற வரைக்கும் இருப்பான். எந்த ஊர்ல சோறு போடுதோ அங்க உட்காந்து அதான் ஊர்ல ஆக்கிடுவான். அதனால வெளிநாட்டுக்கு நிறைய பேர் போறோம். வெளிநாட்டுக்கு எங்க வேணாலும் போய் என்ன செய்யணும், வாழணும். இது புடிச்சுக்கிட்டே போய் வரட்டுப்படி வாரத்துக்கு இருக்க கூட இதனாலதான் இருக்கே தவிர இது ஒண்ணு. அதே நேரத்துல வந்து சரி வச்சுக்கிறோம், ஒரு ஊர்ல எந்த சமுதாயத்தினுடைய எண்ணிக்கை கூட இருக்குதோ அவங்க தீர்மானிக்கிற சக்தியா இருக்கிறது ஜனநாயகத்துல உள்ளது தானே. இதை என்ன தப்பு காண்றீன்னு நான் கேட்கிறேன். ஒரு ஊர்ல 60% முஸ்லீம் இருந்தாங்கன்னு சொன்னா அவங்க தான் தீர்மானிக்கிற சக்தியா இருக்க வேண்டாம், அதானே ஜனநாயகம். ஒரு ஊர்ல 80% இந்துக்கள் இருந்தார்களே ஆனால் அப்படிதான் அவங்க தான் தீர்மானிக்கிற சக்தியை. நீங்க ஒரு கூடுவாஞ்சேரி சொல்றீங்க, கூடுவாஞ்சேரி மாதிரி ஒரு 20 ஊரை எடுத்துக்கிடுவோம், மீதி எல்லா ஊர்லயும் யார் தீர்மானிக்கிற சக்தியா இருக்கிறா?
இந்த சென்னை மாநகராட்சி மேயரை தீர்மானிக்கிற சக்தியா முஸ்லீமா இருக்கிறாங்க? நீங்க தான் தீர்மானிக்கிற சக்தியா இருக்க நாங்க சொல்ல முடியுமா? ஜனநாயகமே என்ன சொல்லுதுன்னு கேட்டா, யாரு எண்ணிக்கையில் கூட இருக்கிறார்களோ, எந்த பகுதியில் இருக்கிறார்களோ அவங்க தீர்மானிக்கிற சக்தியை, அதுக்கு பேர் தான் ஜனநாயகம். அதிகமான மக்களுடைய உணர்வுகளுக்கு ஏற்ப அமைவதற்கு பேர் தான் ஜனநாயகம். நீங்க சொல்றது ஜனநாயகத்துல உள்ளது தானே தவிர இது வந்து பிரிவினோட ஒப்பிடக்கூடாது. பாகிஸ்தான் பிரிவினையை வச்சுக்கிட்டு அவங்க அந்த கருத்துல சொல்றாங்க, இப்படி தீர்மானிக்கிற சக்தியா வருவாங்க, அப்புறமா தனி நாடு கேட்பாங்க, கூடுவாஞ்சேரி தனி பாகிஸ்தானா போயிருங்கிற மாதிரியான டைப்ல நீங்க கேக்குறீங்க. ஆனால் விளைவிக்கிறீங்க, பாகிஸ்தான் பிரிவினையை பத்தியே நம்ம தப்பா சொல்லி தரப்பட்டிருக்கிறோம். பாகிஸ்தான் பிரிவினை இருக்க நல்லா விளங்கிக்கிறேன்னு, எந்த ஒரு முஸ்லீமும் இங்க இருந்து சென்னையில இருந்து எடுபட்டு போய், மதுரையில இருந்து எடுபட்டு போய், கோயம்புத்தூர்ல எடுபட்டு போய் எல்லாம் பாகிஸ்தான்ல போய் அசம்பிள் ஆகல. பாகிஸ்தான் வந்து எப்படி பிரிக்கப்பட்டுச்சுன்னு முதல் வரலாற்று நீங்க பார்க்கணும். பாகிஸ்தான் என்று சொல்லக்கூடியது வந்து இந்தியாவில் இருந்த ரெண்டு மாநிலத்தை தான் ரெண்டு துண்டா வெட்டி பாகிஸ்தான் ஆக்கணும். இந்தியாவுல பஞ்சாப் என்ற மாநிலம் பெரிய மாநிலமாக இருந்தது. அதே மாதிரி இந்தியாவுல வங்காளம் என்ற ஒரு மாநிலம் பெரிய மாநிலமாக இருந்தது. இந்த ரெண்டு மாநிலத்திலையுமே முஸ்லீம்கள் வந்து ரொம்ப அதிகமான எண்ணிக்கை, ஒரு பகுதியில முஸ்லீம்கள் மெஜாரிட்டியா இருந்தாங்க, ஒரு பகுதியில சீக்கிய மக்கள் இணைஞ்சாங்க மெஜாரிட்டியா இருந்தாங்க பஞ்சாப்ல. வங்காளத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா வங்காளத்துல ஒரு பகுதியில முஸ்லீம்கள் அதிகமா இருந்தாங்க. இப்ப தமிழ்நாட்டுல வட மாவட்டங்கள்ல வன்னியர்கள் அதிகமா இருக்காங்க இல்லையா, இப்படி இந்த மாதிரி டைப்ல ஒரு பகுதியில முஸ்லீம்கள் வந்து மெஜாரிட்டியா இருந்தாங்க, இன்னொரு பகுதியில சிறுபான்மையா இருந்தாங்க. இப்படி இருக்கிற நேரத்துல பாகிஸ்தான் ஒரு நாடு உருவாக்கப்படுது, சுதந்திரம் பெற்ற பிறகு உருவாக்கப்படுது. உருவாக்க வேண்டும் என்று சொன்னவர்கள், அந்த கருத்தை விதைத்தவர்கள் எல்லாம் ராஜாஜி போன்ற மூதறிஞர்களை அதைத்தான் வலியுறுத்தினாங்க, பிரிக்கத்தான் வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா பாகிஸ்தான் இருந்திருக்குமையானால் நீங்க சொல்ல மாதிரி தீர்மானிக்கிற சக்தியா முஸ்லீம்கள் ஆயிருப்பாங்க. இப்ப பாகிஸ்தான் இப்ப பிரியாம இருந்திருந்தா இங்க ஒரு 20 கோடி, இங்க ஒரு 10 30 கோடி இங்கிட்ட ஆட் பண்ணீங்கன்னு வைங்க, அப்ப என்னவாயிரும்? நீங்க ஏற்கனவே சொன்ன 28 நெசமா இருந்துச்சுன்னு வைங்க, 30 28 58 ஆச்சுன்னு சொன்னா தீர்மானிக்கிறது நம்ம ஆயிருவோம். அது வரக்கூடாது என்பதற்காக வேண்டி RSS உள்ளவர்களும் சங் பரிவாரத்தில் உள்ளவர்களும் ராஜாஜி போன்றவர்களும் பிரிக்கத்தான் வேண்டும் என்று நின்றார்கள். முஸ்லிம்கள் சில பேரும் அதை சொன்னார்கள். ஆனால் வீர சவார்கர் தான் ஒரு முதல்ல பிரிக்க சொன்னார். பிரிக்காம இருக்கிறது ஆபத்து, இவங்க சேர்ந்து இருந்தாங்கன்னு சொன்னா பாகிஸ்தான்ல இங்க அதுல ஒரு 200 தொகுதி ஒடியாந்துரும்ல, 200 MP அப்படி தூக்குனாப்புல முஸ்லீம் ஒடியாந்துருவான்ல, பங்களாதேஷ்ல இருந்து அப்படி தூக்குனாப்புல முஸ்லீம் வந்துருவாங்க இல்லையா? அப்படி வரக்கூடாது என்பதற்காக வேண்டி பிரிக்க சொன்னது அவங்க. நாங்கெல்லாம் பிரிச்சு கேட்கல. ஜின்னா வந்து அரசியல் ஆதாயத்துக்காக ஒரு தலைவர் தனி நாட்டுக்கு பிரதமர் ஆசைப்பட்டார் தவிர அது சமுதாயத்தின் கோரிக்கை இல்லை. பிரிக்கணும் இல்லை ஏகமான முடிவு பண்ணிவிட்டாங்க. எப்படி பிரிச்சாங்க? பஞ்சாப் என்ற மாகாணத்தை ரெண்டு அறுத்து ஒரு பஞ்சாப்பை வந்து பாகிஸ்தானுக்கு வச்சுக்கிட்டாங்க, ஒரு பஞ்சாப்ப நம்மள்ட்ட இருக்குது. இப்ப இருக்கிற பஞ்சாப் இருக்கு பாருங்க, அந்த பஞ்சாபுடைய மறுபாதி தான் அங்க உள்ள பாகிஸ்தான், இப்ப இருக்கிற பாகிஸ்தான். அதே மாதிரி வங்காளத்தை ரெண்டு அறுத்து ஒரு வங்காளத்தை வந்து பாகிஸ்தானுக்கு கொடுத்தாங்க, ஒரு வங்காளத்தை நம்ம மேற்கு வங்காளம் வச்சுக்கிட்டோம். கிழக்கு வங்காளத்தை என்ன பண்ணிவிட்டாங்க, பாகிஸ்தானுக்கு கொடுத்தாங்க. வங்காளம் இந்த பக்கம் கிடக்குது, பஞ்சாப் இந்த பக்கம் கிடக்குது. அப்படி பிரிச்சு கொடுத்ததுல அவனுக்கு நிர்வாகம் பண்ண முடியல. நாடு ஒண்ணு, ஆனா நாட்டினுடைய பாதி இங்க கிடக்குது, நாட்டினுடைய இன்னொரு பாதி இங்க கிடைக்குது. இந்தியாவை தாண்டி போகணும், இல்லாட்டி இலங்கையை சுத்திக்கிட்டு வரணும், இல்லைன்னா கடல் மார்க்கமா தான் வரணுங்கிற அளவுக்கு பிரிச்சு கொடுத்தாங்க. நிர்வாகம் பண்ண முடியாம போன உடனே அவன் தனி நாடு கேட்டு பங்களாதேஷ் ஆகிட்டான். அவன் பங்களாதேஷும் பாகிஸ்தான்ல தான் இருந்துச்சு முன்னாடி. இந்திரா காந்தி காலத்துல என்ன செய்யப்பட்டுச்சு, ஒரு உள்ளூர்ல முஜிபுர் ரஹ்மான் என்பவர் கிளர்ச்சி பண்ணி தனி நாடு கேட்டு அதை ரெண்டாக்குனாரு. காரணம் வந்து நாட்டோட ஒட்டி இருந்தால் அடக்கியிருப்பாங்க, பிரிஞ்சு இருக்கிறதுனால இந்தியாவை கடந்து போய்கிட்டுலாம் ஒண்ணும் செய்ய முடியாதுங்கிறதுனால இந்தியா டக்குன்னு நுழைஞ்சு முஜிபுர் ரஹ்மானுக்கு உதவி பண்ண உடனே அது பிரிஞ்சிருச்சு. இப்ப நான் சொல்ற வேண்டிய பாயிண்ட் என்ன தெரியுமா, நாடு பிரியும் பொழுது பஞ்சாப் மண்ணுல இருந்த முஸ்லீம் அப்படியே அந்த மண்ணுல இருந்துகிட்டு இருக்கான், எங்கேயும் ஓடி போயிடல. நீங்க அறுத்து துண்டாக்கி விட்டீங்களே தவிர அந்த துண்டுல இருந்த முஸ்லீம் அந்த மண்ணுல தான் இருந்துகிட்டு இருக்கான். வங்காளத்துல இருக்கிற மண்ணுல அதே முஸ்லீம் தான் இருந்துகிட்டு இருக்கான். இங்க இருந்து நாங்க போனோம், எங்களுக்கு நாடு உண்டாகுதுண்டு அந்த மண்ணுல உள்ளவன் மண்ணை விட்டு போகவே இல்லை. இன்னைக்கு பாகிஸ்தான்ல இருக்கிற எல்லாருமே இந்தியா பிரியறதுக்கு முன்னாடி அங்க இருந்தவன் தான், அதே மண்ணில் தான் இருந்தான். நீங்க வந்து இந்த கர்ச்சிப்பு இருக்குது, இந்த இடத்துல இருக்குது, நான் ரெண்டு அறுத்துட்டேன், இந்த கர்ச்சிப்பு எங்கேயும் போகல, நான் ரெண்டு அறுத்து வச்சிருக்கேன், அது அதே இடத்துல இருந்துட்டு இருக்குது. இந்த கர்ச்சிப்பு வந்து கைக்குட்டை வந்து இந்த இடத்துல இருக்குது, நான் ரெண்டா அறுத்து விட்டேன், அறுத்து அந்த பாட்டுலாம் அது இருக்கும். அந்த மாதிரி என்ன நீ நாட்டை போட்டு ரெண்டா அறுத்து விட்டுட்டு முஸ்லீம் பூரா அங்க அவன் பாதியை பாதியை பிரிச்சு விட்டீங்க, இங்க பாதி நாங்க போனோமா, சென்னையில இருந்து யாராவது போனோமா? நாடுன்னு உண்டா இருக்கும்போது இத்தனை மக்கள் நாங்க என்ன பண்ணோம், எங்க மண்ணை விட்டு நாங்க ஏன் போகணும்? நாங்க பிறந்த பூமி, நாங்க பிறந்த நாடு, நாங்க வளர்த்த பண்பட்ட இது, எங்க அப்பன் பாட்டன் வசிச்சது, எங்க மண்ணை விட்டு நாங்க ஏன் போகணும், எடுத்தறி போகணும்? போனா போகலன்னு நான் சொல்லல, போனா எவ்வளவு பேர் போனா? 1% கூட குறைவானவர்கள் போனார்கள். அவர்களுக்கு பேர் தான் முஹாஜிர்கள் பேர். பாகிஸ்தான்ல அகதிகள், இன்னைக்கு அகதியா இருக்கலாம். அவனுக்கு எந்த மரியாதையும் இல்லை, மதிக்காம போனவனுக்கு இல்ல. அந்தந்த வீட்டுக்கு ஊர்க்காரன் ஊரோட உட்கார்ந்துகிட்டானே தவிர அவனுக்கெல்லாம் ஊர் இருந்துச்சு, வீடு இருந்துச்சு. நான் இங்க இருந்து பஞ்சாபுக்கு பாகிஸ்தானுக்கு போயிருந்தா என் கதி என்ன இருக்கு, ஊர் இருக்காது, பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து கிடக்க வேண்டியதான். இந்த பஸ் ஸ்டாண்ட்ல படுக்கிறவங்க தான் இங்க இருந்து போனவங்களா இருக்கிறாங்களே தவிர அவன் ரொம்ப ரொம்ப குறைவு. தேசபக்தி எங்க அவனும் தேச அவன் மண்ணு பக்தி நிரூபிச்சுட்டான். நாங்க எங்களுக்குன்னு ஒரு நாடு உண்டாகும் பொழுது போயிருக்கணுமா இல்லையா? போனோமா? இஸ்ரேலியர்கள் வந்து உலகம் பூரா செதறி கிடந்தாங்க. உலக ஹிட்லர் காலத்துல விரட்டி அடிச்சான். நாடோடிகளா தெரிஞ்சவர்களுக்கு வந்து ஒவ்வொரு நாடும் அடைக்கலம் கொடுத்து அவர்களை டெவலப் பண்ணுச்சு. அவனுக்குன்னு ஒரு நாடு உண்டான உடனே போட்டு ஓடி போயிட்டானுங்க எல்லாத்தையும். இஸ்ரேல் அவனுக்கு ஒரு நாடு உண்டாவுது. அமெரிக்காவில் உள்ள இஸ்ரேல் யூதர்லாம் ஓடி போயிட்டான், ரஷ்யாவில் இருந்த யூதர்லாம் ஓடி போயிட்டான், இந்தியாவில் இருந்த யூதர்லாம் நம்ம அடைக்கலம் கொடுத்து அவனை வந்து வாழ வச்சுக்கிட்டு இருந்தோம். எனக்கு இது வேணாம், ஏன் நாடு தான் எனக்கு உள்ள, ஏன் இனத்துக்குன்னு ஒரு நாடு வருதுன்னு போனான். அப்படி நாங்க போனோமா? யாருக்காச்சும் இப்படி ஒரு ஜாதிக்கு ஒரு சமுதாயத்துக்கு உனக்கென்று ஒரு நாடு, ஐயர் நாடு உண்டாகுதுன்னு சொன்னா ஐயர் போகாம இருப்பாரா? செட்டி நாடு உண்டாகுதுன்னா போகாம இருப்பாரா? முஸ்லீம் நாடு உண்டாகுதுங்கிறான், போடான்ட்டு நாங்க எங்க தான் பண்ணோம், நாங்க எதுக்கு போனாங்க? அப்ப நாங்கள் பிரிந்து பிரிந்து போன எவனோ ஒருத்தனை பிரிச்சு நீங்களா விட்டுப்புட்டு எங்க மேல எதுக்கு பழிச்சு நாங்க இருந்துகிட்டு இருக்கிறோம். நீங்க விரட்டி விட்டு கூட போகாம இங்க இருந்துகிட்டு இருக்கிறது வந்து இப்படி ஒரு சோதனை. இந்த பரீட்சை யாருக்காவது வைக்கப்பட்டா தேர்வாங்களா? நாங்க மட்டும்தான் பரீட்சையில பாஸ் பண்ணிருக்கிறோம், உங்களுக்கு பரீட்சை வைக்கல. பிரிஞ்சு போறியா இல்லையான்னு எங்களுக்கு பரீட்சை வச்சு, இல்ல சொல்றேன், பிரிஞ்சு போறியா இல்லையான்னு பரீட்சை வச்சு போறதுக்கு விசா இல்ல பாஸ்போர்ட் இல்ல போய்கிட்டே இருந்து வாசல திறந்து விட்டு எங்களை விரட்டக்கூடிய எல்லா ஆர்வத்தையும் ஊட்டுன உடனே கையை கட்டி உட்கார்ந்துட்டு இருந்துட்டோம், முடியாதுன்ட்டோம். இப்படி நாங்கள் பரீட்சையில வந்து 100 மார்க் வாங்கிட்டோம், மத்தவங்களுக்கு வைக்கல பரீட்சை. அதனால நம்மளை சந்தேகப்படுற யாரு? ஒரு காலத்தையும் இந்த மண்ணை விட்டு போக மாட்டோம். இது எங்க மண், எங்க நாடு, பிரிவினை எல்லாம் வரவே வராது, தெரிஞ்சுக்கிறீங்க. வழங்குதா? அந்த டவுட் உங்களுக்கு வேண்டாம். ஒரு கொடையும் வரணும். ஆனால் பொது சிவில் சட்டம் அதுக்காக வரணுங்கிற தப்பு. ஏன்னு நான் கேக்குறேங்க, இந்து மதம்ங்கிறது ஒரு மதம் தானே, அதுக்குள்ளேயே ஏன் 25 சட்டம் இருக்கா இல்லையா? தலித்துக்கு ஒரு சட்டம், ஐயருக்கு ஒரு சட்டம், தேவருக்கு ஒரு சட்டம். இல்ல அது முடியாதுங்கிற. அது போனீங்கன்னு சொன்னா கலவரங்கள் ஒரு சாரார் நம் மீது ஒன்றை திணிக்கிறார்கள் என்ற எண்ணம் மக்களுக்கு வரும். இப்ப வந்து இந்திய திணிச்சா ஒத்துக்கிறீங்களா? ஏன் ஒத்துக்கிற வேண்டியதானே? நான் சொல்றேன், உங்க அதே உணர்வு நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டின் மீது இந்தியை திணிக்கிறாங்க. அதுக்கே நூத்துக்கணக்கானவர் பலி கொடுத்தோம். நம்ம ஏன் பலி கொடுத்தோம்? இருந்துட்டு போத, ஒரு மொழியா இருந்துட்டு போத. நாடுங்கிற யூனிட் இன்னும் இன்னும் சீனா பாருங்க, சீனா ஒரு மொழி தானே. சைனா நம்மளை விட அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு, உலகத்துல பெரிய ஜனத்தொகை உள்ள ஒரு நாடு, ஒரு லாங்குவேஜ் நாங்க இருக்குது. அதே மாதிரி இந்தியாவில இருந்தா நல்லதுதானே நினைத்துக் கொண்டு தமிழ் மீது இந்திய திணிக்க வந்தால் நீங்க யாரும் ஒத்துக்குறீங்களா? நீங்க ஒத்துக்கிற மாட்டீர்கள். யார் ஒத்துக்கிற மாட்டீர்கள் என்றால் அதற்கு என்ன உணர்வு காரணமோ அந்த உணர்வு ஏன் எங்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு இருக்கிறேன். ஆளுக்கு ஒரு நியாயம் தான், எல்லாத்துக்கும் ஒரு சமமா இருக்கணுமா இல்லையா? அந்த அடிப்படை தான். அடுத்து மதகுருமார்கள்லாம் முஸ்லீம்கள்ல குறைவா இருக்கிறதுனால நிறைய தப்பு செய்யறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை ஐயா சொன்னாங்க. மற்ற மதத்துல மதகுருமார்கள்லாம் ஜாஸ்தியா இருக்கிறாங்க, முஸ்லீம்கள்ல மதகுருமார்கள் ரொம்ப கம்மியா இருக்கிறாங்க, அதனால என்ன செய்யுது, நிறைய தப்பு செய்ய அறிவுரைகள் கிடைக்காதனால தப்பு செய்யறாங்க என்று ஐயா அவர்கள் அடுத்து சொன்னாங்க. முஸ்லீம்கள்ல பொறுத்த வரைக்கும் மதகுருமார்களுக்கு அதிகமான வேலை கிடையாது. மதகுருமார்கள்னா சடங்கு, கல்யாணம், காட்சி, கர்மாதி எல்லாத்துக்கும் மதகுருமாருக்கு வேலை இல்லை. முஸ்லீம்ல மதகுருமாருக்கு என்ன வேலைன்னு கேட்டா பள்ளிவாசல்ல தொழுகை நடத்துவார், அதான் அவருடைய வேலை. அந்த வேலைக்கு வந்து பள்ளிவாசல் எண்ணிக்கை அளவுக்கு மதகுரு இருந்தா போதும்.
அதுக்கு மேல இருந்தாருன்னு வைங்க, அவர் சோத்துக்கு என்ன பண்ணுவார்? மதகுரு ஆயிட்டு இருந்தா வேற வேலை செய்ய வைக்க வந்துடும், சைக்காலஜியில வைக்கப்பட்டுருவாரு. மதகுரு படிச்சுட்டு போய் டீ கடையில கிளாஸ் கழுவார். அவரு கழுவலாம், மார்க்கத்தில் இஸ்லாத்தில் தப்பு இல்ல, மனசு வராது. எம்ஏ படிச்சுட்டு போய் கக்கூசு கழுவானா ஒருத்தன், அவன் கழுவலாம், தப்பு கிடையாது, ஆனா கழுவ மாட்டான். அந்த மாதிரி போதுமான அளவுக்கு இருக்கிறாங்க. எந்த பள்ளியில மதகுரு இல்லாம இருக்கிறாங்க? எல்லா பள்ளி வாசல்லையும் மதகுரு இருக்கிறாங்க. எல்லா பள்ளியிலையும் வெள்ளிக்கிழமை பிரேயர் நடக்கிறது, எல்லா பள்ளியிலையும் வெள்ளிக்கிழமை சொற்பொழிவு நடக்குது. வார வாரம் மத வழிபாட்டு தலங்கள்ல மக்களுக்கு புரிகிற பாஷையில் சொற்பொழிவு நடக்கிறது என்பது இங்கதான் நீங்க பாக்குறீங்க. மத்த வழிபாடு தான் நடக்கும் எல்லா இடத்துலையும். அறிவுரை சொல்வது கடமை எங்களுக்கு. வெள்ளிக்கிழமை என்று வந்துவிட்டால் கம்பல்சரி அரை மணி நேரமாவது மக்களுக்கு அறிவுரை சொல்லணும்னு எங்களுக்கு சட்டம் இருக்கிறது. அதனால முஸ்லிம்கள் தப்பு செய்யறாங்கன்னு சொன்னா அதுக்கு மதகுரு பற்றாக்குறை எல்லாம் காரணம் கிடையாது. எல்லா மதத்திலையும் தப்பு செய்யறவங்க இருக்கிற மாதிரி யாராலையும் திருத்த முடியாதவன் எல்லா மதத்திலையும் இருப்பான். அவன் அவன் ரூட்லயே போயிட்டு இருப்பான். அப்படிப்பட்டவன் இருப்பான் இங்க, அவ்வளவுதான்.